Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்பிமிக்கவர்களே, மே மாதம் 25ஆம் தேதி தாயாம் திரு அவை வணக்கத்துக்குரிய புனித பீடு அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த வணக்கத்துக்குரிய புனித பீடு என்பவர் இங்கிலாந்து தேசத்தில் பிறந்தவர். கிபி 673வது ஆண்டில் இங்கிலாந்து தேசத்தில் பிறந்த ஒரு மறை வல்லுநர் என்று அழைக்கப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, வாழ்நாள் முழுவதும் கற்க வேண்டும், கற்றதை மற்றவர்களுக்கு அதை கற்பிக்க வேண்டும், இதன் இருவழியாக இறைவனுக்கு மகிமையை சேர்க்க வேண்டும் அப்படி என்கிற ஒரே நோக்கத்தோடு வாழ்நாள் முழுவதையும் இறைப்பணிக்காக எழுத்துப்பணி வாயிலாக அர்ப்பணித்தவர் தான் வணக்கத்துக்குரிய புனித பீடு. அது என்ன ஃபாதர் புனித பீடுன்னு சொல்கிறீங்க, வணக்கத்துக்குரியன்னு இன்னொரு வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்களே அப்படி என்று கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, இவருடைய புனிதத்தன்மையை அவருடைய வாழும் காலத்திலேயே உணர்ந்த அவருடைய மாணவர்கள் அல்லது அவருடைய பயனாளர்கள் புனிதர் என்று அழைக்க முடியாத ஒரு காரணத்தினால் வணக்கத்துக்குரிய என்கிற அந்த அடைமொழியை அவருடைய பெயருக்கு முன்பாக அவர் வாழும் பொழுதே கொடுத்தார்கள் என்பதுதான் ஆச்சரியமூட்டுகிற ஒரு செய்தி. தன்னுடைய வாழ்நாளில் மொத்தமாக 45 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அதில் 30 புத்தகங்கள் இறை வார்த்தையை மையப்படுத்திய புத்தகங்களாக இருக்கிறது என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவர் ஒரு ஆசிர்வாதப்ப துறவற சபையினுடைய ஒரு குருவானவர் என்று அறியப்படுகிறார். இங்கிலாந்து தேசத்தினுடைய வரலாற்று தந்தையர்களில் மிக முக்கியமான ஒரு வரலாற்று தந்தையாக இவர் அறியப்படுகிறார். அதோடு சேர்த்து மறைவுரைகளை ஆற்றுவதிலும் இறை வார்த்தையை விசுவாசத்தோடு அறிவிப்பதிலும் மிக சிறந்து விளங்கிய ஒரு புனிதராக இவர் அறியப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, இந்த புனிதருடைய பரிந்துரையால் இறைவன் நமக்கு ஞானத்தையும் அறிவையும் வல்லமையும் கொடுத்திருந்தால் இறைவனுடைய மகிமைக்காக அதை பயன்படுத்த வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம். காரணம், இறப்பதற்கு சில மணி நேரங்கள் முன்பாக கூட அவர் தன்னுடைய மாணவர்களுக்கு கல்வியை கற்பித்து இறை வார்த்தையை போதித்து இறப்பதற்கு சற்று முன்பாக தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே அப்படி என்று தம திருத்துவத்தின் பெயரை உச்சரித்து இறைவனடி சேர்ந்தார் என்றும் பார்க்கிறோம். ஆகவே இவருடைய பரிந்துரை நம்முடைய வாழ்க்கையில இறைவனுக்கு மகிமை சேர்க்கிற ஒரு வாழ்வாக இருக்க இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பாக நம்முடைய வாழும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மக்களுக்கு உரையாற்றி கொண்டிருந்த நேரத்தில் அப்பொழுது சற்று மன வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தை திருத்தந்தை பேசி கொண்டிருந்த அந்த மேடைக்கு அருகே வருகிறான். அப்பொழுது அங்கிருந்த பாதுகாவலர்கள் அந்த குழந்தையை தடுக்க முயற்சித்த பொழுது திருத்தந்தை அந்த குழந்தையை விட்டுருங்க, ஒன்றும் செய்யாதீங்க அப்படி என்று சொல்லுகிறார். அந்த குழந்தை நேராக திருத்தந்தை இடத்துல வந்து திருத்தந்தை பெற்றோர்களிடத்துல பேசி கொண்டிருக்கிறார். அந்த குழந்தை திருத்தந்தையினுடைய மடியில வந்து அமருகிறான். சிறிது நேரத்தில் திருத்தந்தைக்கு பின்னால் சென்று அந்த சேரை பிடித்து கொண்டு இரண்டு பக்கமும் பார்க்கிறான். பிறகு அந்த மைக்கை வந்து பிடித்து பார்க்கிறான். மற்றவர்களுக்கு இது வந்து எரிச்சலை ஊட்டுகிறது. ஆனால் திருத்தந்தை எந்தவித கலக்கமும் இல்லாமல், எந்தவித தொந்தரவும் இதனால் அடையாமல் அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டு அந்த குழந்தையை அருகில் அமர்த்தி கொண்டு அவர் அந்த மக்களுக்கு மறைவுரையாற்றிய ஒரு செய்தியை நான் வாசித்தேன். காரணம், அன்றைக்கு அவர் பேசி கொண்டிருந்தது குழந்தைகள் வளர்ப்பை பற்றி. நிச்சயமாக அவர் பேசிய அந்த வார்த்தையும் அவர் அந்த குழந்தையை பார்த்து கொண்ட விதமும் இப்படித்தான் குழந்தைகளை நாம் வளர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழகான உண்மையை நமக்கு சொல்லி தந்தது. இந்த கருத்தை நான் சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு நற்செய்தி வாசகம் மார்க்கு நற்செய்தி. இயேசுவிடத்துல ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக சில பெற்றோர்கள் குழந்தைகளை அழைத்து கொண்டு வருகிறார்கள். அந்த நேரத்தில் அங்கிருந்த திருத்தூதர்கள் அந்த குழந்தைகளை இயேசுவிடம் வராமல் தடுக்கிறார்கள் அல்லது விரட்டுகிறார்கள். காரணம், இயேசு வந்து இவ்வளோ ஒரு சீரியஸான விஷயத்தை பேசிட்டு இருக்கிறாரு, இந்த நேரத்தில் வந்து குழந்தைகளை கொண்டு வந்து நீங்கள் தொந்தரவு செய்கிறீங்களே அப்படிங்கிற எண்ணத்தில் தான் திருத்தூதர்கள் குழந்தைகளை இயேசுவிடம் வரவிடாமல் தடுக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம், இயேசு திருத்தூதர்களை கடிந்து கொண்டார் என்று. ஏன் குழந்தைகளை என்கிட்ட வரவிடாமல் நீங்கள் தடுக்கிறீங்க? சிறுவர்களையும் சிறுமிகளையும் என்னிடம் வரவிடுங்கள், ஏனென்றால் விண்ணரசு இவர்களை போன்றது அப்படி என்று சொல்லி நம்முடைய வாழ்விற்கு மூன்று அழகான பாடங்களை சொல்லித் தருகிறார். அன்புமிக்கவர்களே, முதலாவது பாடம் என்பது, நம்முடைய வாழ்க்கையில குழந்தைகள் என்றோ பெண்கள் என்றோ முதியவர்கள் என்றோ தீண்டத்தகாதவர்கள் என்றோ யாரையுமே நாம் ஒதுக்கக்கூடாது அல்லது அவர்களை குறைந்து மதிப்பிடக்கூடாது. காரணம், இவர்கள் அனைவருமே இறைவனுடைய படைப்புகள், நமக்கு சமமானவர்கள் என்கிற எண்ணத்தோடு குழந்தைகளையும் பெண்களையும் அல்லது சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களையும் முதியவர்களையும் இறைவனுடைய படைப்புகளாய் இறைவனுடைய பொக்கிஷங்களாய் கருதி அவர்களை நாம் மதிக்க வேண்டும், அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும் என்கிற நம்முடைய கடமையை இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எடுத்து உரைக்கிறார். இரண்டாவது செய்தி என்பது, நமது ஆண்டவர் இயேசு சொல்லித் தருவது, இந்த குழந்தைகள் எப்படி எளிமையாகவும் தாட்சியாகவும் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகவும் கடவுளையே நம்பி வாழ்பவர்களாகவும் இருக்கிறார்களோ, அதே போல நம்முடைய விசுவாச வாழ்க்கையில கூட தாட்சி உள்ளவர்களாய் இறைவனை மட்டுமே நம்பி இருக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும் அப்படி என்கிற அழகான கருத்தையும் சொல்லித் தருகிறார். பல நேரங்களில் ஆணவத்திலும் தாட்சியற்ற ஒரு நிலையிலும் என்னால் எல்லாம் கூடும், என் ஆற்றலால் எல்லாம் முடியும், என்னுடைய பணபலத்தால் எல்லாம் முடியும் என்கிற தற்புகழ்ச்சியோடு கூடிய ஆணவம் நம்மை அழிவுக்கு கொண்டு செல்லுகிறது. அதற்கு மாறாக இறைவனால் எல்லாம் கூடும் அப்படி என்கிற தாட்சியான உள்ளத்தோடு இறைவன் மட்டுமே என்னை பாதுகாக்கக்கூடியவர் என்கிற நம்பிக்கையோடு வாழ்கிற பொழுது நம்முடைய வாழ்வு இனிமையாக மாறும் அப்படி என்கிற இரண்டாவது செய்தியையும் நமக்கு தருகிறார். மூன்றாவது செய்தி என்பது, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் சென்ற அனைத்து குழந்தைகளையும் அவர் ஆசீர்வதித்தார், அரவணைத்தார். அதே போல விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் இறைவனிடத்தில் செல்லுகிற பொழுது நம்முடைய பாவ கறைகள் நமக்கு தடையாக இருந்தாலும் அவற்றை முற்றிலும் நம்மிடமிருந்து அகற்றி நமக்கு இறைவன் ஆசீர்வாதத்தை தருவார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நாமும் இறைவனிடத்தில் செல்ல வேண்டும். நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற சிறு பிள்ளைகளையும் இறைவனிடத்தில் அழைத்து செல்ல வேண்டும். அப்பொழுது நிறைவாக நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆகவே ஆண்டவரிடத்தில் வருபவர்களுக்கு நிலை வாழ்வும் நிறை வாழ்வும் நிறைந்த மகிழ்ச்சியும் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும் அப்படி என்கிற அழகான மூன்றாவது செய்தியையும் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தருகிறது. ஆகவே அன்பு மிக்கவர்களே, எல்லோரையும் அன்பு செய்கிற, எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிற ஒரு நல்ல உள்ளத்தையும், இறைவனை மட்டுமே தாட்சியோடு நம்பி வாழ்கிற ஒரு வாழ்வையும், இறைவனிடத்தில் சென்றால் மட்டுமே ஆசீர்வாதம் கிடைக்கும் என்கிற உளப்பாங்கையும் இறைவன் தர இன்றைக்கு நம்ம இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.
Kindly subscribe Indraya Manna.